பத்தாம் கிளாஸ்லயே கோட்டை விட்ட முட்டாப்பைய.
தலைவரே, அவர் ஒரு தற்குறின்னு எனக்கும் தெரியும்.
உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுல சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கு கூட தெரியாது, இந்தியாவுல இருக்க யாருக்குமே தெரியாது.
கேட்டுக்க,
சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்கிறது இந்த உலகத்துல தெரிஞ்ச ஒரே கூட்டம் தவெக தற்குறி கூட்டம்.
What y'all say?
South Indian Vijay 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 South Indian actor, Chief Minister of India, Chief Minister of India.
G V Virat Kohli.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
உள்ளூர்ல அடி வாங்கினது பத்தாதுன்னு சொல்லி இங்கிருந்து பிளைட் பிடிச்சி தாய்லாந்துக்கு போய் ஒரு சாண்ட்விச் மசாஜ் சாப்பிட்டோமா வந்தோமான்னு இல்லாம அங்க போய் கேவலப்பட்டு திரும்பி இருக்கானுங்க தவெக தற்குறி கூட்டம்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன். நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அது என்னன்னு தெரியல, அது லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குது அவரை.
கொஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
அது என்னன்னு தெரியல, அது லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்குது அவரை.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
கண்டிப்பா தளபதியை யாராலையும் தடுக்கவும் முடியாது, என்னைக்குமே அவரை தோக்கடிக்கவும் முடியாது.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அவருக்கு அந்த துணிச்சல் இருக்கு, தைரியம் இருக்கு, அவருக்கு அதுக்கேத்த கெப்பாசிட்டியும் இருக்கு.
அவனை பத்தி பேசாதீங்க போலீஸ்கார்.
ஏன்டா?
அவன் என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா?
இப்படி திரும்பி அப்படியே ஓட்டான் சார்.
குறை சொல்றவங்க எல்லாம் சொல்லிட்டே தான் இருப்பாங்க, அதை பத்தி எல்லாம் யோசிச்சு கவலைப்படக்கூடாது.
குளிக்கிறியா இல்லையோ, சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கடா. ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
ஆனா இதனால அவரோட அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துட்டுன்னு மட்டும் யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா அவருக்கு நாங்க சப்போர்ட்டா இருப்போம்.
நாளைக்கு ஈவினிங் இத பத்தி ஹோம் மினிஸ்டர் கிட்ட நான் பேசுறேன்.
யார் அந்த மூணு பேரு?
ஐயா, இவங்களே தெரியாதா? இவங்க தான் நீதி, நியாயம், நேர்மைங்கய்யா.
யாரு நீதி?
ஐயா, அவர் தாங்க நீதி.
அவரை பார்த்து நீதின்னு சொல்லிட்டு ஒரு பத்து செகண்ட் சிரிக்காம இருங்க பாப்போம்.
ரோட்ல வேற தண்ணி தெளிக்கிறாங்க மக்களுக்கு. இன்னைக்கே தண்ணி காட்டியாச்சு மக்களுக்கு. பதவிக்கு வரதுக்கு முன்னாடியே ஒரு நாய் பொழப்பு. இன்னைக்கு விஜய் ரசிகன்னா ஒரு நாய் பொழப்பு.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
முப்பத்தாறு இல்ல, முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே தலைவர் தான்.
ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆளு தான். இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆளு தான்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம வந்து முதல்வர் முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ எப்ப கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன கேட்ட?
நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பா. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir. மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய சமகா.
விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அதிகாரப்பூர்வமாக தவெக தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
Chief Minister of India, Chief Minister of India,
இனிமேல் உங்களை நான் கூப்பிடுவேன்.
Chief Minister of India.
இபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அதிமுக அறிவித்திருக்கிறது. இந்த சூழலில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என தவெக சூசகமாக தெரிவித்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
மேல சூர்யா சார் போட்டோ போட்டு ஐம்பது மருத்துவமனை உருவாக்கியவர் அப்படின்னு போட்டுருக்காங்க. கீழே விஜய் சார் போட்டோ போட்டு ஐம்பது தற்குறிகளை உருவாக்கியவர் அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
சிங்கம் சிங்கத்துக்கிட்ட தான் மோதும், பன்னிங்க கிட்ட எல்லாம் மோதாது. பன்னிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்? அதே மாதிரிதான் அவர் செஞ்ச நல்ல விஷயம் எல்லாம் இங்க யாருக்கும் தெரியாது.
நான் ஒண்ணுமே பண்ணி என்னையே தலைவனா ஏத்துக்கிட்டீங்க.
ஒண்ணுமே பண்ணல தலைவா, இனிமேலும் ஒண்ணும் பண்ண மாட்டேன். அந்த ஒரே நம்பிக்கையில தான் உன்னை தலைவனா ஒத்துக்கிறோம்.
வருங்கால முதல்வர்,
வருங்கால பிரதமர்.
என்ன அரசியலுக்கு வந்துட்டாரு. அரசியலுக்கு வந்த உடனே இவ என்ன நல்லது செஞ்சா, என்ன கிழிச்சா, என்ன பண்ணா அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க. சரிங்களா? நல்லது பண்ண விஷயம் நிறைய மறைஞ்சு கிடக்கு.
பிளாஷ்பேக்.
நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா? உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா?
திரு மன்சூர் அலிகான் இருபத்தி ஐயாயிரம், நடிகை பிரகதி ஆயிரம், நடிகை கௌதமி ஆயிரம், தொல் திருமாவர்கள் ஐம்பதாயிரம், விஜேஸ் ஐநூறு, விஜேஸ் ஐநூறு, விஜேஸ் ஐநூறு, ஆச்சி மனோரமா அவர்கள் இருபத்தி ஐயாயிரம், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், குட்டி பத்மினி ஐயாயிரம், உக்கடம் கோபால் சத்யராஜ் சார் மேக்கப் ஆயிரம், நடிகர் மோகன்தாஸ் ஹண்ட்ரட், நடிகர் ஆர் வி பரதன் ஒரு லட்சம், தயாரிப்பாளர் கே ஆர் ஐயாயிரம், சிவராமனின் மகன் பாலமுருகன் நூற்றி ஒன்று, திரு சிம்பு அவர்கள் இரண்டு லட்சம், திரு சிம்பு அவர்கள் இரண்டு லட்சம்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
அந்த மாதிரி நல்லது பண்ண விஷயம் எல்லாம் தெரியாத இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அந்த அரசியலுக்கு வந்து நல்லது பண்றேன்னு வந்திருக்காங்க.
ஆத்தாடி ஆத்தாடியாவது காத்தாடியாவது.
அது சில தற்குறிங்களுக்கு தான் தெரியாது, புரியுதுங்களா?
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க. போங்கடா.
தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க அத்தனை பேர் பாடத்தையும் படிச்சுட்டு பல பேரோட உந்துதலை ஊக்கமா எடுத்துக்கிட்டு என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.
இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கேன். என் கேரியரை விட்டுட்டு வந்திருக்கேன். என்ன கேரியர்? சோத்து கேரியரா? என்ன கேரியரை விட்டுட்டு வந்திருக்கிற? ஏங்க, ஐம்பது வயசு ஆனதுக்கு அப்புறம், கிழவன் ஆனதுக்கு அப்புறம், நம்ம நடிக்கிற படம் எல்லாம் ஓடாதுங்கிற பயம் வந்ததுக்கு அப்புறம் அரசியல் புழைப்பு தேடி வந்திருக்கிற நீ, இது ஒரு பெரிய சாதனையா? இது யாருமே செய்ய முடியாத சாதனையா?
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
நான் ஒரு கோழை, பயந்தாங்குழி, தொடநடுங்கி, முட்டாளு அப்படின்னு யாராவது தன்னைத்தானே சொல்லிக்குவாங்களா? தாவேக்காவினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தன்னை பத்தியே சொல்லிட்டு இருக்காரு. சொல்றது இல்ல, கோர்ட்டுக்கு போட்ட பெட்டிஷன்ல இப்படியே எழுதியிருக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி நேபாளம் ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு புரட்சி பண்ணணும்னு ஒரு ட்வீட் போட்டு அரை மணி நேரத்துல டெலீட் பண்ணார்ல, அதுக்கு ஒரு உப்புமா கேஸை இந்த அரசு போட்டிருக்குது. அந்த உப்புமா கேஸுக்கு பயந்து படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி ஒரு பெட்டிஷன்.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அரைப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம்.
ஆதவ் சொன்னதை நம்பி தவெக தொண்டர்கள் புரட்சி பண்ணி மாட்டிக்கிட்டா ஆதவ் என்ன சொல்லுவாரு? நான் தான் ட்வீட் அரை மணி நேரத்துல டெலீட் பண்ணிட்டேன்ல, உங்களை யார் புரட்சி எல்லாம் பண்ண சொன்னது, இதுக்கு நான் பொறுப்பு இல்லைம்பாரு. எப்படி உங்களை யார் காலையில ஒன்பது மணிக்கு வர சொன்னது? மூணு டு பத்து தான் நாங்க பர்மிஷன் வாங்கியிருப்போம், தலைவர் லேட்டா வருவாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல, இப்படி கேக்குறாங்கல்ல, அதே மாதிரி.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் சொன்னதை நம்பி நீங்க ஒரு கேஸ் எல்லாம் போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் அடுக்குமான்னு கேட்டிருக்காரு. ஏன்னா சந்தேகம் இருந்தால் அந்த பெட்டிஷனை எடுத்து சோசியல் மீடியாவில் கிடைக்கும். இருபதாவது பேராவை வந்து படிச்சு பாருங்க. இப்போ இந்த நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசியில சொல்லுவாங்க இல்லையா, படுத்தே விட்டான் ஐயா, அந்த மாதிரி இருக்குது. அல்லது விஜய் படத்துல இருந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா வடிவேல் காமெடி இருக்குல்ல, பி கேர்ஃபுல் நான் என்ன சொன்னேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த பெட்டிஷன் வந்து போட்டிருக்கு.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
ஒரு பிரச்சனை நடந்து விட்டால் அந்த இடத்தில் நின்று அதை எதிர்கொள்ள வேண்டியது இந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்களுடைய பொறுப்பு. அதுக்கு தான் ஆங்கிலத்துல அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்றது. ஆனால் இவர்கள் என்ன செஞ்சாங்க, வண்டி ஏறி பறந்துட்டாங்க.
அவன் கொஞ்சம் பயந்தவனுக்கா.
சோ நீங்க ரொம்ப தைரியசாலி.
ஐயோ, நான் அவனை விட பயந்தவனுக்கா.
கேட்டாக்க நாங்க கரூர் பார்டர்ல தான் நின்னோம், போலீஸ் தான் எங்களை போக சொல்லிடுச்சுன்னு பதினாறு நாள் கழிச்சு இப்ப புதுசா கதை சொல்றாங்க. அப்படி ஓடி போவதும் கோழைத்தனமும் வேறு வேற இல்லை. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
எக்காரணத்து கொண்டு எட்டி மட்டும் பாத்துறாத. அப்புறம்
கரூர்ல வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, ஆனா இப்போ ஒரு சில வீடியோ வருது, இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவுக்குள்ள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்கு.
என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆ அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆ எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க. இருபது லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க, வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு.
தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
அம்மா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருபது லட்சம் ரூபாய்.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே, எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான் அண்ணா. வாங்க, உனக்கு தெரியுமே.
ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்துருக்கான், அது தப்பு கிடையாது, ஆ இன்னும் நான் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை, இது இவ்வளவு கேவலமான விஷயம்.
ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற ச சந்தேகம் எனக்கு ஏற்படுதுங்க.
ஓ, நீங்க வந்து பட்டியல் சமூகம், ஆனா எல்லார்கிட்டயும் லைவ்ல பேசியிருக்காரு, உங்ககிட்ட மட்டும் பேசல.
பட்டியல சமூகங்க. ஆமாங்க.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
இருபது லட்சம் ரூபாய்.
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது?
எங்களுக்கு எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எலி எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போ எப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா பவரா இறங்கி வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க sir.
Because money is always ultimate.
அது போக ஒரு பச்சை பிள்ளை, அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது, அந்த பிள்ளை இறந்துருக்கு. அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க, ஆ விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்துருக்கு, அது எங்களுக்கு வந்து ஒரு இதா இல்லை, ஏன்னா அது அதனால நான் விஜய் சேரை நான் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம். எவ்வளவு கேவலமா இல்ல.
எங்க நாங்க பா யாரையுமே போய் இவ்வளோ தூரம் இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
அடி பாவி மகளே.
பிள்ளை உயிரை இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. அது அவ்வளவு கே இருபது லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு என் வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆஹ் பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன, எத்தனை கோடி வந்தா என்ன, அது நம்மளுக்கு பெருசு கிடையாது.
அவர் விஜய் அறிவித்த அமௌண்ட் வந்துருச்சுங்களா? சொன்ன
ஆ இருபது லட்சம் வந்திருக்கு.
இருபது லட்சம் இன்னைக்கு போட்டுட்ருந்துருக்குறாங்க, இன்னைக்கு வந்திருக்கு.
உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா? அண்ணா அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா?
இல்லை, என்னோட அக்கௌண்ட்டுக்கு.
ஆ இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை? உங்களுக்கு உங்களுக்கு ஆ ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, அது போயிருக்கு, அதை விட்டு போட்டு ஆ நம்ம வந்து நாங்க விஜய் சாரை கிட்ட இருந்து பார்த்தோம், வாங்கினோம், அதனால எங்க பிள்ளை உயிரோட பெருசு இல்ல, அதுக்காக இவ்வளவு பேசுறீங்களே. உங்களுக்காக எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் போயிட்டு உயிர் போயிட்டேன்னு சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க. அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே சாணியை கழிச்சு ஊத்துற மாதிரி இருக்கு.
நியாயமா அது?
ஆ அந்த வீடியோல பாக்கச்சுல எங்க காய் துப்புன்னு போல இருக்கு.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அந்த கேமரா கூட என்னது அலெக்சா, அலெக்சான்னு ஒரு அதில் நிறைய வெரைட்டி கேமரா, அதில் ரொம்ப காஸ்ட்லி கேமரா அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கான்.
அப்படியா? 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 நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி மூணு மூணு வாட்டி ரியாக்ட் பண்ணாதீங்க.
அதை வச்சிருக்காங்க சினிமாக்கு தான், சினிமாக்கான கேமரா அந்த பஸ் மேலே இருக்கிறது. இப்போ அவன் என்ன சொல்கிறான், சினிமா எடுத்தா என்ன, சினிமா அப்படி எடுத்தா என்ன, அதுதான் சொல்கிறேன். இப்போ சினிமா எடுத்தாங்கன்னா அப்போ சினிமாக்கு எடுத்துருக்காங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
ஏண்டா யாரோட உணர்வை யார் காசாக்குறது? ஆ? அதாவது நீங்கள் கூட்டம் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் கூட்டத்தை சேர்ப்பீங்களா, அந்த அந்த கூட்டத்தை வந்து கவர் பண்ணுறதுக்கு அறுபத்தி மூணு ட்ரோன் வச்சுருப்பீங்களா, அதுவும் பூராமே சினிமாக்காரன் பயன்படுத்துகிற ட்ரோனு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அதை நீங்கள் சினிமாவுக்கு பயன்படுத்துறதுக்காகவே இத்தனை கூட்டத்தை நெளிய வச்சு பிதுங்கி பிதுங்க வச்சு அவங்களை சாகடிச்சு தண்ணி கொடுக்காம அவங்கள ஒன்றுக்கு போகாமல் இவ்வளவு பாதிப்பு இவ்வளவு பாதிப்பு அடைஞ்சு அவன் அவன் நொந்து போய் நூலாகி வெளியே சொல்லாமல் எவ்வளோ பேர் ஆயிரம் பேருக்கு மேலே வீட்டில் இருப்பான், ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் மேலே உடம்புல பட்ட வலியை வெளியே சொல்லாம
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இவ்வளவு பேரை கஷ்டப்படுத்திட்டு ஆமா சினிமாவுக்கு எடுத்தா என்ன கெட்டா போச்சுங்கிறேன், எதால் அடிப்பேன் பொறுக்கி ராஸ்கல்ஸ்.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
ஏன்னா உங்க இஷ்டத்துக்கு மக்களை கூப்பிடுவீங்க, இதுக்காகவே உங்களை கருவறுக்கணும்.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க. வந்துட்டாயா வந்துட்டாயா.
சார் பய தாமரைங்கண்ணன் சார், ஒரே பயம்தான். பேட்டி கொடுக்க மனசு கஷ்டமா இருக்கு சார். இந்த மாதிரி போய் மாட்டோம்னு எனக்கு தெரியாது சார். மருமக மாசமா இருக்கு. அந்த எங்களோட தொழில் கூலி தொழில் தான் சார், பெரிய வருமானம் எனக்கு கிடையாது. எனக்கு வீடு வாடகை கொடுத்தா சொந்த வீடு கிடையாது.
நாங்கள் ஒத்தப்பட்டியில் இருக்கோம் சார். கரூரில் தான் குடியிருக்கோம். குடியிருக்கிறப்ப அவன் வந்து ஏதாச்சும் போனதான் சார் போய் இப்படி போய் மாட்டோம்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ அவனை நம்பி தான் நாங்கள் எல்லாமே இருந்தோம். கடைசியில் எங்களெல்லாம் அம்மன் விட்டுட்டு போயிட்டான் சார். எங்களை அரசாங்கம் பார்த்து நீங்கள் நல்லா உதவி பண்ணணும் சார்.
எனக்கு ஜீரணிக்கவே முடியல சார். வாழ்க்கையில வந்து ஜீரணிக்கவே முடியல. எப்படித்தான் நான் மறக்கிறேன்னு நைட்டும் படுத்தா காலைல படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. நீங்களே போட்டால் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பையனை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஜீரணிக்கவே முடியல. இப்போ இப்போ என்னால் முதல் இருந்ததேக்கே ரெண்டு பேர்த்த படிக்கிருச்சு. இப்போ என்னால் முடியாத சூழ்நிலை, மன உளைச்சல் வேறு. இன்னும் மேற்கொண்டு போய் படிக்க வைக்கணும்ல, சொல்லுங்கள். இது நம்ம எப்படி சொல்கிறேன்னே தெரியல. நாளை இந்த பிறந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுறது? அவன் என்னென்ன கனவு கண்டிருப்பேன், அந்த அப்படி படிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன், எல்லாமே மண்ணா போச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.